இப்போ இருக்கிற அதிபர் பிள்ளைகளுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கா, சிராணி மிஸ் இன்னும் 2 வருஷம் இருப்பா. பிள்ளைகளுக்கு நம்பிக்கை விட்டுனதே, சிராணி மிஸ் இன்னும் 2 வருஷமா இருப்பான்னு நம்பிக்கை விட்டுனதே. அவ்வாறு அவ இன்னொரு வேர்டும் பாவிச்சிருக்கா, இவா நீக்கப்பட்டால் நானும் என்ற மகளும் போராட்டத்தில் குதிப்போம். இதை போய் அந்த பிள்ளைகள் கேட்டுருக்கு 3 பேர், மிஸ் நீங்கள் சொன்ன நீங்கள் வாங்கு. அவாண்ட பதில் முதலை கண்ணீர். இப்படியான ஒரு நான் என்ன சொல்றேன், நான் எந்த பிள்ளைய மாற்ற போறேன். எனக்கு தேவை எந்த பிள்ளைக்கு டிசிப்ளினான நிர்வாகம், எந்த பிள்ளைக்கு தேவை டிசிப்ளினான நிர்வாகம். எந்த பிள்ளை போவாட வரணும்னா அங்கே இருக்கிற தலைமை வந்து அந்த மாதிரி இருக்க வேணும். அழுகிற தலைமைகள் எந்த பிள்ளை அழையலாது, எது சொன்னாலும் அழுவா. அழுகிற தலைமைகளை நான் படித்த சென்ட் ஜான் காலேஜில் இன்றைய நான் பெருமையாக நினைக்கிறது சி ஆனந்தராஜன், மெஜஸ்டிக் மேன். எங்கே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு அவட்ட பாதிப்பெண்ணில் இருக்கு. அப்போ இவன் இப்படியெல்லாம் செய்வேன் இவ சொல்லியிருக்கான் அந்த பிள்ளைகளுக்கு, நானும் இந்த மகளும் போராட்டத்தில் குதிப்போம். அதை செய்திருக்கவன் பிள்ளைகள் இவாண்ட வேர்டை நம்பித்தான் இந்த ஸ்ராணி மிஸ் இன்னும் 2 இயர்ஸ் கண்டினியூ பண்ணுவான். இதை நீங்கள் தலைமையை ஏற்றுக்கொள்ளலாம்.
சார், அந்த டபுள் மீனிங்ல கதைக்கிற விஷயத்தை இருக்கா வெளிப்படையா சொல்லுங்க, எங்களுக்கு அது அறிய வேணும்.
இல்லைன்னா அன்றைக்கு உள்ள போராட்டத்துக்கு பிள்ளைகள் ரிசல்ட் போட்டு அழுது கொண்டு நிற்குது. அவ்வளோ பொம்பளை பிள்ளையும் அழுது கொண்டு ஒருத்தரும் போய் உள்ள ஸ்டாஃப்க்கு யாரும் போய் கேட்டிருக்கலாம்.
நாங்களும் அறிய இல்லை.
ஒருத்தரும் போய் கேட்கல.
நானும் வாய் வழி வந்த கதை.
வாய்வழி அந்த கதை என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, நாங்கள் நேரடியாக களத்தில் நிற்கல. ஃபாதர் ஒரு ஆள் கேட்டவர், இப்படித்தான் பிள்ளைகள் நின்றது, எங்களை கட்டி பிடிக்க வாரீர்கள், நாங்கள் முகத்தை கட்டி பிடிக்கணும்னு கேட்டவர்.
கட்டிப்பிடிங்கன்னு சொல்றேன். நானும் முதல் கேள்விப்பட்டேன். நான் இந்த கதை ஃபாதர் கேட்டவர், ஃபாதர் ஒரு ஆள் கேட்டவர்.
நாங்கள் நேரடியாக ஃபாதர் கேட்டவர். நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம்.
அவர் நின்றவர், அவர் டீச்சர் என்று பிள்ளைய சொல்றாரு, எங்களுக்கு அங்கே இருந்து பாடம் படிக்கிறார். ஆனா அதை நாங்கள் எதிர்பார்த்தாங்க.
எங்களை மாஸ்டரோ இன்னும் தெரியாத ஒரு ஃபாதர் ஒரு ஆள் கேட்டவர் அவர் படிக்க.
இல்ல, அது ஃபாதர் எனக்கு தெரியும்.
மற்ற இன்னொரு ஃபாதர் வந்து அந்த ஆபீஸ கதவை
காவீரரும் மற்ற அந்த காலை இல்லாத ஃபாதர் ரெண்டு பேரும்.
அவருக்கு போய்
சார், நீங்கள் சொன்னது கிளாஸ் ரூம் வளமையான நடவடிக்கைகளே அப்படி போகுதுண்டு அந்த டீச்சர்ஸை சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க. ஏன்னா நாங்கள் நிர்வாகத்தை சீர்திருத்தேக்க அதையே வெளியில விடும்.
அந்த அவர் சார் எல்லாம் நடக்கிற விஷயம் எல்லாம்
வெயிட், நீங்கள் அதை சொல்லுங்க வெளிப்படையா.
அமைதி அமைதி அமைதி. ஒவ்வொருத்தரும்
ஒரு எல்லாம் இப்ப நான் என்ன சொல்றேன்டா, ஏன்னா இப்ப புது நிர்வாகம் வரல எனக்கு எதிர்ப்பு இல்லை.
வெயிட் வெயிட்.
ஆனா நிர்வாகம் சீர்திருத்தப்பட வேணும். சீர்திருத்தம் இல்லாத நிர்வாகத்தை நாங்கள் பிள்ளைய வச்சிருக்கலாம். நிர்வாகம் சீர்திருத்தம் அங்க நிறைய நிறைய விஷயம் வெளியில ஓட்டோக்காரன் நிறைய விஷயங்கள் வந்துட்டாங்க. எனக்கு தலையில் அடிச்ச அண்ணன் எந்த தலைமை சத்தியம். அப்ப இதுக்கு பழைய பிரின்சிபல் கண்டும் காணாமல் இருக்கு. அது சரியான பிள்ளை, அது தெரிஞ்சுமோ தெரியாதோ அதை அவ சாஃப்டா ஹேண்டில் பண்ணியிருக்கு, அது பிள்ளை. ஆனா புதிய நிர்வாகத்துல புதிய நிர்வாகம் இருக்கட்டும், 1000 பிரின்சிபலா இருக்கலாம். நான் இன்றைக்கு டீச்சர் 6 இயர்ஸ் வந்து நான் போகணும், போனா போதான் போகணும், நான் கதில் இருந்து கூத்தாடையிலாது. ஆனால் புதிய நிர்வாகம் பிள்ளைகளை வழிப்படுத்தக்கூடிய சீர்திருத்த பட்டாப்புறம் வர வேணும். இல்லாட்டி நான் வச்சுருவான் கடைசி பட்டு பிள்ளைகளை. எனக்கு தேவையில்லை, எனக்கு வேற ஸ்கூல்ஸ் இருக்கு. சீர்திருத்தமான நிர்வாகம் இருக்க வேணும்.
பிள்ளைகள் கேட்குறது என்னன்னா, இப்போ இருக்கிற நிர்வாகத்துக்குள்ள இருந்தால் நாங்கள் ஓகேயா இருப்போம். இனி நிர்வாகம் மாறினா தங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுது பிள்ளைகள்.
சிலது நீங்க இந்த வீடியோல நேர பாத்துக்கோங்க, ஒரு சார்
இல்ல, அவர் ஒரு ஆள் சொல்றார், நீங்க 18 பேரும் எந்த கிளாஸ்ல இருக்க போறீங்க பாக்குறேன்.
பப்ளிக்கா வச்சு விரட்டுறாங்க சார்.
நீ ரோட்ல நீ ரோட்ல தெரியணும், கவனமா கதையும் அவர் சொல்றார்.
மீடியா பாருங்க, பப்ளிக்கா வச்சு விரட்டுறாங்க. பப்ளிக்கா வச்சு விரட்டுறாங்க சார். வந்த உடனே பிள்ளைகள் எழும்ப போறீங்களோ இல்லையோ, நான் பிறகு வகுப்புல வந்தா என்ன செய்யணும்னு தெரியும் தானே உங்களுக்கு. பப்ளிக் அவர்கிட்ட இதுல வீடியோ போகும்.
எனக்கு
கதைக்கலாம் ஒன்றும் செய்யல. இப்போ நாங்கள் இதுவரை எடுத்த மூவர் தொடர்பாக என்னென்னா, எங்களுக்கு இதுவரை நாங்கள் எடுத்த எல்லா மூவர் தொடர்பாகவும் நான் ஒரு பிள்ளை தொடர்பாக நான் யோசிக்கிறேன் என்னென்னா, இது சம்பந்தமாக யார் பொறுப்பாக இருக்கிறாரோ நாங்கள் அவரிடம் இது சம்பந்தமாக எதுவும் நடக்குது. அதாவது விசப்பிட்ட பொறுப்பாக இருக்குன்னு சொன்னால் அந்த விசப்பிட்ட நாங்கள் பேரண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்களாக போய் இந்த பிரச்சனை போய் தீர்வை பற்றி நாங்கள் கேட்கிறோம். ஆக இதில் முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அதற்கு கூட தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரலாம்னு தான் நான் யோசிக்கிறேன். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு பேரண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர் போய் நேராக போய் நாங்கள்
தன்னை தேடி நானும் அவைய தேடி போக மாட்டேன்.
இல்லை, அதை பற்றி பரவாயில்லை. நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் தயார்.
இது ஸ்கூல் நடைபெற காலத்திலே எங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட், எனக்கு வந்த எனக்கு என் ஒன்றோட தங்கச்சி மூலமா எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் என்னன்னா, டேனியல் ஷாம் என்றவர், நான் பப்ளிக்கா பேர் சொல்றேன், அவர் வந்து பிள்ளைகள் கதிரையில சைட்ல இருந்தோண்டு மேசையில கால் தூக்கி வச்சு.
என்ன பேர்?
டேனியல் ஷாம்.
என்ன செய்யறவர்?
கதிரை மேசையில ஏறி உட்கார்ந்து கொண்டு காலை தூக்கி இப்படி இதுல வச்சோன்னா கதைப்பார். இல்லாட்டி அங்கால மேசையில இருந்து கொண்டு இங்கால தூக்கி காலை வச்சோன்னா இருப்பார்.
மன்னிக்கணும், நாங்கள் வெளியில போறோம். ஏன்னா நாங்களும் டீச்சர்ஸ், இது டீச்சர்ஸ்
ஐயா ஐயா, இதுல வந்து டீச்சர்
நடந்த உண்மையை அவமானம் தான் சொல்லுவோம்.
ஐயா ஐயா,
டீச்சர்ஸ் அவமானப்படுத்தக்கூடாது. நான் சொல்றேன், இப்ப சார் சொன்னார் என்னென்றால், என்னடா இப்ப நாங்கள் வந்தது இந்த சுமூகமா
டீச்சர் என்ற பேர்ல வச்சுக்கொண்டு அவமானங்களை தாங்க இல்லாது சொல்லிக்கிறார்.
எங்களுக்கு அவையில இல்லை, நீங்கள் ஆரை பற்றியும் கதைக்கலாம். ஆனா ஒண்ணு, இந்த பிள்ளைகள் 1500 பிள்ளைகளும் இந்த டீச்சர்ஸ் படிக்க போயினும்ன்றதை நாங்க மனதில் வச்சு
இல்ல இல்ல இல்ல, நாங்க அப்படியே நாங்க வெளியில விடுவோம். என்ன மேசையில இருந்து பொம்பளை பிள்ளை இந்த கதிரையில காலை போட்டு
எனக்கு அவரை தெரியும், சாம்ன்றவர் யாருன்னு எனக்கு தெரியும்.
அது தெரியாது தெரியாது இப்படி சொல்லக்கூடாது.
சொல்லி போட்டு படிக்கிறோம்.
நான் பேரண்டா நீர்
நடக்கக்கூடாது.
யாருக்கு கரடி?
ஒரு தரம் இல்லை.
என்ன செய்யலாம்ன்றாங்க.
தம்பி
நிச்சயமா எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்றைக்கு நெட்ல பார்த்தோன்னே நான் நினைச்சது, நான் பிள்ளைகள்ட்ட கடை பேரத்தோட நான் தனிப்பட்ட முறையில்
வெயிட் வெயிட் வெயிட்
ஆனா இன்றைக்கு ரோட்ல இறங்கி அடிபடியோட
வெயிட் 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 சொல்லுங்க. சரி பார் பார் கூட நியாயங்கள் இருக்கா சொல்லுங்க.
என்ன நியாயம்? இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். இப்ப சார் சொன்னாரு, சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் மட்டும் யார் நிர்வாகமோ அவைகளோட சம்பந்தப்பட்ட ஆட்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் கதைப்போம். அதை விட்டுட்டு நாங்கள் இங்க கதைச்சு அங்க கதைச்சு பிள்ளைகளை தூண்டி விட்டு பிள்ளைகளை ரோட்ல விடுறதுல ஒரு பலனும் இல்லை. நான் வாரேன்.
அப்ப நீங்களே இப்ப வந்தீங்க இந்த மீட்டிங் ஏன் வந்த நீங்க?
இதை பற்றி கதைக்க தான் வந்தோம்.
அப்ப
என்னப்பா போராட்டம் தொடங்கினா
சாப்பிடாம செத்து போடு.
பிள்ளைகள் இங்க வாங்கோ, பிள்ளைகள் இங்க வாங்கோ. Wait, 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 பிள்ளைகள் இங்க வாங்கோ. இப்ப ஒரு மதிப்புக்குரிய ஒரு ஆசிரியர் சொல்றாரு, நடந்ததெல்லாம் நடந்து போகுது, நாங்கள் இனி கதைச்சு சுமூகமாக்குவோம் என்று ஒரு மதிப்புக்குரிய ஆசிரியர் சொல்றாரு. அவருடைய கருத்து தவறு இல்லை. ஆனா நடந்ததுக்கு நடந்த உண்மைகளை ஒத்துக்கொள்ள வேணும், நிவர்த்தி காணப்பட வேணும். நீங்கள் உங்களுக்கு நடந்ததுகளை ஒவ்வொரு ஆளா சொல்லுங்க.
நீங்க பயப்பட தேவையில்லை.
இல்ல, நீங்கள் இல்ல, இது வந்து இது மன்னிச்சு கொள்ளணும். இது நாங்கள் மிக கஷ்டப்பட்டு கூடின கூட்டம். நாங்கள் உண்மையான வழி
எல்லாரும் கருத்து ஒடுங்கிட்டு இருந்தாலும் கருத்து என்னன்னா என்ன கதைக்கிறோம்னு தெளிவில்லாம இருக்கு.
அவருக்கு நல்ல தெளிவு இருக்கு.
ஏன் அவர் நினைக்கிறாங்க?
அவருக்கு நல்ல தெளிவு இருக்கு. கதை கேட்க தெளிவில்லாதால் கதை கேட்க விளங்கு. நல்ல தெளிவை வச்சு கொண்டு வேற ஒரு சிச்சுவேஷனை உருவாக்குறது கதைக்கிறேன்.
சொல்லப்பட்டது வேற. ஆசிரியர்கள் எடுக்கிறேன். ஆசிரியர்கள் நாங்க அவமானப்படுத்துறோம். ஆசிரியர்கள்
குறிப்பிட்ட ஆசிரியர் சில ஆசிரியர்கள்
பிரச்சனைக்குரியாக்களை இனங்கண்டு சீர்திருத்தங்களை வழியில விட வேணும்.
ஆசிரியர்.
சமயம் மறைக்காதீங்க.
நாங்க நின்று பாக்குறோம்.
ப்ளீஸ் அமைதியா இருங்கோ. பிள்ளைகள் சொல்லுங்கோ. ஒவ்வொரு தடவை இமோஷனல் ஆகாமல் உண்மை ஃபேக்ட்ஸை சொல்லுங்க, ஃபேக்ட்ஸை சொல்லுங்க. ஒன்றும் வடிவமைச்சு அலங்கரிக்க வேணாம், நடந்து வச்சு.
இல்ல, நாங்க ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டு நாங்க முன்னுக்கு மிஸ் இந்த பஸ் வந்தது. மிஸ் எல்லாரும் வந்து இறங்கினவே வந்து ஸ்டார்ட்லயே செந்தில் வந்து கத்த வலிக்கிட்டார். பிள்ளைகள் எழும்பலாம் எழும்பலாம்னு கத்த வலிக்கிட்டார். அதே முதல்ல பிள்ளைகளுமே அப்படி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படி இருந்து ஒரு கத்தினவ. நாங்க அதுக்கு ஒண்ணும் இல்லை சார், இல்ல இல்ல அவ்வளவுதான். நான் ஒன்றுக்கு வீடியோ பாருங்க. நாங்க மூணு ரெண்டு சில அழுது கொண்டு கூட இருக்கிறோம். மெயின் என்னடா எங்க டீச்சர்ஸ் எங்களை அப்படியே ட்ரீட் பண்ணுவேன். அவ கத்து கொண்டு வந்துவேன். அடுத்ததான் ஜீவா மிஸ் வந்தா, சாம்சன் வந்து எல்லாரும் பேச்சு அந்த எப்படி எல்லாம் கதைக்க கூடாது அப்படி எல்லாம் பேச்சு. அதுக்கு பிறகு அங்காளி கேட்டை கட்டில புடைச்சி குதிச்சு வந்து உள்ளுக்குள்ளால பிள்ளைகளை கை வச்சுட்டேன். பிள்ளைகளை கை வச்ச நாங்க போய் சாப்பிடுவோம். எங்களுக்காக பிள்ளைகள் வந்தது, அந்த பிள்ளைகளை நாங்க விட இயலாது. நாங்க கேட்டு இருந்தோம் உள்ளுக்க போனாங்க. அப்படி இருந்து நாங்க சார் மாதிரி டீச்சர் நாங்க கை வைக்கவும் இல்லை. அதுக்கு பிறகு மாட்டி அங்க கேட் திறந்த உடனே நாங்க ஆஃபீஸுக்கு வேறு போயிடணும் பயத்துல பிள்ளைகளை வச்சு நாங்க பிளாக் பண்ண ஒரு போதகர் எங்களோட ஸ்கூலுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு போதகர் இறங்கி எங்களோட வந்து காய்கறி கட்டி பிடிக்க போறீங்களோ? இந்த வேர்டு என்ன வேர்டு? ஒரு போதகரா இருந்தோடு கட்டி பிடி அந்த கதை தேவையா? தேவையே இல்லை. இவன் அவர் ஒரு போதகர். அதை விட ஸ்கூல் மிஸ் ரோஹிணி மிஸ் நாங்க கை பிடிச்சு கொண்டிருக்கோம். வீடியோ ப்ரூஃப் இருக்கு. கையை அடிச்சு பிள்ளை
இந்த கையில அடிச்சவா அப்படி
அடிக்கிற அந்த வீடியோ இருக்கு. ப்ரூஃப் வேணும்னா நாங்க தாரோம். கால் இப்படி காலால உதயிரா ஜீவா மிஸ் ஒரு பிள்ளைக்கு அதுக்கு ப்ரூஃப் போட்டோ இருக்கு தாரோம். ஒன்றுக்குமே ப்ரூஃப் இல்லாம நாங்க கதைக்கல. ப்ரூஃப் முழுக்க நெட்ல அங்க நல்லா தான் போய் கொண்டிருக்கு.
இல்ல பிள்ளை, இப்ப நீங்கள் என்ன பிள்ளைனாலாக்கா எனக்கு இதெல்லாம் பிள்ளைங்க, இதெல்லாம் பிள்ளை தான். டீச்சர்ஸ் இப்படி செய்திருந்தா இது பிள்ளை தான். ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன்னா இதுக்காக
உங்களுக்கு இப்ப பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டது இருக்கு. ரெண்டு தெரியுது, புதிய நிர்வாகம் சிராணிகள். பிள்ளைகள தெரியும். அதான் கொஞ்சம் ஏ லெவல் பிள்ளை என்ன நான் அறிஞ்ச மாட்டேன். ஏ லெவல் பிள்ளை தான் இருக்கு.
சார் எக்ஸ்கியூஸ் மீ, என்ன நடந்ததுன்னா எங்களோட மிஸ்ஸை வந்து பிரின்சிபல் மாத்த போறோம்னு எங்களுக்கு தெரியாது. ஒஃபிஷியலா அறிவிக்கல. ஷிராணி மிஸ் எடுத்துட்டு சுனிதா மிஸ்ஸை போடணும். ஒஃபிஷியலா எங்களுக்கு எந்த அறிவித்தலும் தரையில. நெட்ல தான் நாங்க போட்டோஸ் பார்த்தோம். இப்படி மாத்தியாச்சம் அப்படி இப்படி தான் நாங்க ஸ்ட்ரைக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன் மிஸ்ஸுக்கு ஒரு ஃபேவல் இல்லை, மிஸ் நாங்க மீட் பண்ணல. மிஸ் இவ்வளோ நாள் 12 வருஷமா எங்களுக்கு சர்வீஸ் பண்ண மிஸ் ஒரு thank கூட பண்ணாம என்ன அனுப்புறது? அதுக்கு நாங்க போய் கதைக்க போற இடத்துல எங்களை வெளியே தள்ளி கேட் சாத்தினவியல். அதுக்கு பிறகுதான் இந்த நிர்வாகத்துக்குள்ள எங்களுக்கு வேலை இல்லை, திருப்பி மிஸ்ஸா தாங்கோ. அதுக்கு பிறகுதான் ஸ்ட்ரைக் நாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க மிஸ்ஸுக்காக. எந்த பிள்ளையுமே இல்லை. நாங்க ஸ்டார்ட் பண்ணது farewell, just we need farewell for principal. அதுக்காக மட்டும் தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு கை பிள்ளைகள் நிற்கினா இங்கே எங்களை ஃபோன் நம்பரை தாண்டி மிரட்டினா ஏன் பிள்ளைகளை மிரட்டி ஃபோன் நம்பர் வாங்கி பிள்ளைகளை அனுப்பினவர் கொஞ்சம் பேர். அப்படி அதை மீறி நின்றது பிள்ளைகளை ஏன்னா மிஸ்ஸில் நன்றி கடந்துக்காங்க. அதுக்கு பிறகு நாங்கள் மிஸ் பண்ண மட்டும் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண தொடங்கினாங்க.
அடுத்த பிரச்சனை தங்கச்சி, இப்போ இது சரி, அது உங்களோட ஸ்ட்ரைக் டைம் நடந்தது. இப்போ தயாபரன் சார் எழுப்பின விஷயம், நார்மலாக கிளாஸ் ரூம்ஸில் குறிப்பிட்ட அந்த ஆசிரியர் பொம்பளை பிள்ளைகள் இருக்கிற கதிரையில தூக்கி தன்னை மேசையில இருந்தோண்டு காலை போட்டுட்டு இருக்கிறவர், அது உண்மையா?
கதிரையில இருக்க மாட்டார். அந்த மேல் இதுல இருந்து
நான் ஊடகவியலாளர் ஒரு ரீதியில ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்களே நான் முதல் நிர்வாகத்தை சொல்லல
முதல் நிர்வாகத்துக்கு
நீங்க செய்கிற புள்ளியே அதை நீங்க முதலே நிர்வாகத்தை சொல்லி எழுத்து மூலமா ஏதாவது கொடுத்தீங்களா? அப்ப அது புள்ள தானே உங்களுக்கு.
சந்தர்ப்பம் அமைய தானே.
சரி, அது ஒரு அது ஒன்று.
அந்த பிரச்சனை இப்ப விடுங்க.
இல்ல இல்ல இல்ல,
நீங்க வேற எங்கேயோ போற மாதிரி கிடக்கு.
வேற ஒன்றும் முள்ளி வாய்க்கால என்ன நடந்ததுன்னு தான் இப்ப நாங்கள் சர்வதேசத்தோட போராடி கொண்டிருக்கிறோம். உங்களால இந்த சின்ன பிரச்சனையை, சாரி, உங்களால இந்த சின்ன பிரச்சனையை வெளியில ஒன்றே இல்லாத நாங்கள் பிறகு என்னண்டு எங்கட இனத்தின் அநீதியை கேட்டுக்கொள்ள
நீங்க முதலே அகற்றிடணும். நீங்க இப்ப அகற்ற
நான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் தான். ஆசிரியரா இருக்க செஞ்சேன். இல்ல இல்ல பிள்ளை ப்ளீஸ், நான் ஒரு விஷயம் சொல்லியா, அவர் இந்த பிள்ளைகள் சொல்ற சம்பவம் வந்து ஆசிரியரா இருக்க செஞ்சவர். இப்ப அவர் டிப்புட்டி ஆவார், இந்த நிர்வாகம் மாறி. அப்ப ஆசிரியரா இருக்க அவர் இவ்வளவு செஞ்சவர்னா நிர்வாகத்துக்கு அவர் இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்தாருன்னா அவர் என்ன செய்ய மாட்டார்?
அது அந்த நேரமே இப்ப சொன்ன எல்லாரும் என்ன நீங்க கிரியேட் பண்றீங்க சரியா?
அப்படி சந்தர்ப்பம் ஒன்று வரும், எல்லாருக்கும் சந்தர்ப்பம் வரும். அதாவது பல நாள் கண்ணன் ஒரு நாள் தான் முடிவிடும். பல நாள் கண்ணன் ஒரு நாள் தான் முடியும்.
போறோம்.
ஜேர்னலிஸ்டாக ப்ளீஸ் இப்ப கேள்வி கேட்க வேண்டாம், நான் பிறகு கேட்கலாம். Wait, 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 wait. அதை விட வெயிட், வெயிட், இல்ல, வெயிட், வெயிட். உங்களுக்கு எந்த விஷயம் தெரியா அங்க நடக்கிற சீன்? அந்த குறிப்பிட்ட நபர் வேறு என்ன அந்த பள்ளிக்கூடத்தில் செய்து கொண்டிருக்காரு, அதை ஓப்பனா சொல்லுங்க. இல்ல இல்ல இல்ல, அது இல்லைன்னா நாங்கள் இதுல இருந்து பிரயோசனம் இல்லை. நாங்கள் சிராணி மில்ஸுக்காக மட்டும், சிராணி மில்ஸ் என்ற உருவத்துக்காக மட்டும் நாங்கள் போராடுறோம் என்று சொன்னா அர்த்தம் இல்லை. பள்ளிக்கூடத்தில்
ரெண்டு எங்களோட பேரண்ட்ஸை விட ரெண்டு பெரியார்கள் வந்தீங்கன்னா அவங்க டைம் நான் வேல்யூவாக மதிக்கணும். உண்மையா நான் மானிப்பாயிலிருந்து மருதனாவட்டத்துக்கு வேலைக்கு போகிறேன். சரி, இந்த பிள்ளைகளை நான் ஒரு நாளைக்கு ஒரு 5-6 தடவை ரோட்ல நிற்க நான் சாப்பிடுறேன். சரி, கண்டுட்டு இது எந்த பிள்ளைகள் இல்லை, ஆனால் இந்த பிள்ளை படிக்கிற ஸ்கூலில் படிக்கிறான், சரியா பரிசு காலத்து கொண்டு தான் போகிறான். இந்த பிள்ளைகள் ரோட்ல இப்படி நிற்குது. நாங்களும் வேலைக்கு போன அப்புறம் கூட எங்களுக்கு சில அழுத்தங்களுக்காக நாங்கள் போராடி தோத்தனாங்க. அந்த மனநிலை எங்களுக்கு தோத்தா அப்புறம் அந்த பிள்ளைக்கு என்ன நிலையில் இருக்கும்னு எனக்கு தெரியும். நிர்வாகத்தில் இப்படி நாளைக்கு இப்படி ஒரு முடிவு ஒன்று வந்த நாளை சிராணி மில்சி நான் புது பிரின்சிபல் வந்தால் அதுக்கு என்ன நடக்கும், இந்த பிள்ளைகள் எப்படி இருக்க போதாங்க நாங்கள் நச்சு
கதைக்காதீங்க ப்ளீஸ். நீங்க ப்ளீஸ் கதைக்காதீங்க, கதைக்க விடுங்க.
சரியா நான் ஒரு நாளைக்கு 5 தடவை அந்த ஸ்கூல் வாசலால போவோம். வேலைக்கு போய்க்க, அப்புறம் லஞ்சு போய்க்க, லஞ்சால திரும்பி போய்க்க, திருப்பி வீட்டை போய்க்க, திருப்பி இன்னொரு காங்கால நான் இந்த வீட்டை எங்கே போகிறோம்னா போய்க்க, சரியா கவலைப்படுறா இந்த பிள்ளைகள் இப்படி இருக்குது. சரி, அந்த நேரத்தில் நாங்கள் பிஷப்பையோ யாரையோ சந்திச்சு கதைக்காம எங்க பிள்ளை. ஆகவே தயவு செய்து இனியும் பிள்ளைகளை இங்கே சாட்சிக்கு வேண்டாம். சரி, நியாயம் இருக்கு. பிள்ளைகள் செய்த நியாயம் நான் இந்த விதம் இல்லை என்று பிள்ளைகள் இப்படி நடந்து
பிள்ளைகள் செய்தால் 100 வீத நியாயமான ஏனென்றா பிள்ளைகள் இந்த பேப்பர் வைக்கிற தடுத்ததால இது வந்து ஒரு நசிக்கிற விதமும் 100% பிள்ளை.
ஒரு முக்கியமான விஷயம், இது போராட்டமாக ஆரம்பிக்கப்படவில்லை,
ஒரு கோரிக்கையாக தான்.
இல்ல இல்ல, இதுக்கு ஆரம்பம் வேற. பிள்ளைகள் எல்லாம் சைன் வச்சு பேரண்ட்ஸும் சைன் வச்சு ஒரு லெட்டர் ஒன்று ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போனது. இப்படி எங்களுக்கு மிஸ் மாத்திரம் எங்களுக்கு எந்த அறிவித்தலும் இல்லை, ஃபேவலும் சரியா அப்படின்னும் இல்லை, லெட்டர் எல்லாம் தெரியும் எங்களுக்கு. நாங்கள் எல்லாம் அறிஞ்சுதான் வந்துக்கிறோம். எல்லா வந்த அந்த லெட்டர் மேலிடத்துக்கு போனது.
நீங்க சொல்லுங்க.
போய் அங்க இருந்து வந்த பதில் என்னண்டா, பிள்ளைகளை கொண்டு போய் நீங்க எப்படியும் ஸ்ட்ரைக் கொண்டு வச்சு பிரச்சனை ஆக்கிட்டு வாங்கோ, அதுக்கு பிறகு விசாரிப்போம். விளங்க
சொன்னது
அவர்தான் பயங்கர
சொன்னது.
அவரை தான்
இல்ல, யார் சொன்னது?
அது நான் சொல்ல விரும்பல.
யார் சொன்னது? அப்ப எனக்கு அர்த்தம் இல்லையே. இப்ப எல்லாத்துக்கும் பிடிச்ச அர்த்தம் இல்லையே. நீங்க சொன்னது யார் சொன்னேன்னு சொல்லணும். இப்ப நீங்கள் அந்த பிள்ளைகளை திருப்பி திருப்பி கேட்டு அந்த ஆயிரம்னு சொல்லி இதை யார் சொன்னேன்னு எங்களுக்கு சொல்லணும். சும்மா சொல்லிட்டு போயிடலாம். மீட்டிங்ல இவ்வளவு பேரை கூட்டி வச்சுட்டு சும்மா எடுத்து வச்சு யார் சொன்னது வேணும்? இல்ல இல்ல, இது யார் சொன்னேன்னு வேணும் எங்களுக்கு. இந்த கதையை யார் சொன்னேன்னு எங்களுக்கு வேணும்.
இது ஒரு முக்கிய தகவல்.
இது முக்கிய தகவல் எங்களுக்கு. இது இன்றை வந்து இது சொல்லி சொல்லுங்க. யாருன்னு இது நியூஸ் சொல்லுங்க.
சான்று இருந்தா சொல்லுங்க.
யார் சொன்னேன்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க அதுக்கு எவனா காய்ச்சலாம். ஏன்னா சும்மா வாயில வந்து கதைச்சிட்டு போக கூடாது. சரிதானே? இல்ல இல்ல, எங்களுக்கு யார் சொன்னாலும்
போக மாட்டோம்.
நான் அவரை தான் கேட்கிறேன். நீங்க இல்லை, அவரை கேட்கிறேன். நீங்கள் சொல்லுங்க, யார் சொன்னது சொன்னீங்கன்னா நீங்க சொல்லுங்க. பயப்படுத்தல, ஏன் பயப்படுறீங்க?
அது வந்து பெரிய சட்ட சிக்கல்.
என்ன சட்ட சிக்கல்? இதுக்கு என்ன பயம்?
ஒரு சட்ட சிக்கல்.
நீங்க யாரு? ஒரு சட்ட சிக்கல் நீங்க சொல்லுங்க.
நீங்க போய் கேட்காம இயலாது.
அது நாங்க கேட்போம், நீங்க சொல்லுங்க. என்ன அப்ப நீங்க சும்மா பொய் சொல்றீங்களா?
கேட்க இயலாது.
பொய் சொல்றீங்களா? பொய் சொல்றீங்க. அப்ப நீங்க நீங்க பொய் சொல்றீங்க.
இவர் பொய் சொல்றீங்க. நீங்க பொய் நாங்க ஆர்டிகல் நீங்க பொய் சொல்றீங்க.
சொல்றீங்க. பொய் சொல்றீங்க. ஆர்டிகல்
இல்ல இல்ல, நீங்க எழுந்த ஸ்டால்ல இருந்து
எழுந்த மாணவா காய்க்கிறீங்க சும்மா. ஸ்டால்ல இருந்து நீங்க என்னவோ யார் சொன்னேன்னு சொல்லுங்க. இது அப்படி நல்ல விஷயம். ஹைகோர்ட்ல ஆர்ப்பாட்டம் செய்துட்டு வந்தா உங்களுக்கு
ரெக்கார்ட்
கேஸ் ஆகும். பிரச்சனை முடிவு வரும்.
இல்ல, இது
வேற திசைக்கு இல்ல, இது சொல்லுங்க. வந்திருக்கு. தொடங்கினாலே தெரியும். பிரச்சனை எங்க தொடங்கி பிரச்சனை தெரியும் உங்களுக்கு. அதான் நீங்க கேட்கிற கேள்வி. யார் சொன்னது?